வணக்கம் நண்பர்களே. அறுபது வயது ஆனவர்களுக்கு மாதம் ரூபாய் இருபதாயிரம் பென்ஷன், மூத்த குடிமக்களுக்கு முக்கிய தகவல் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும்போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறுபது வயது கடந்த மூத்த குடிமக்களுக்கு மாதம் ரூபாய் இருபதாயிரம் ஓய்வூதியம் வழங்கப்படும் என்ற தகவல் தற்போது பொதுமக்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. உலகிலேயே அதிக மூத்த குடிமக்கள் உள்ள நாடாக இந்தியா இருப்பதால் அவர்களுக்கான சுகாதார செலவுகள் மற்றும் நிலையான வருமானம் குறித்த கவலை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக மத்திய மற்றும் மாநில அரசுகளின் புதிய நலத்திட்டங்களை மூத்த குடிமக்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து வருகின்றனர். அந்த வகையில் மூத்த குடிமக்கள் ஓய்வூதிய திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குறித்து அரசு பரிசீலித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த திட்டத்தின் கீழ் மாதம் ரூபாய் இருபதாயிரம் வரை ஓய்வூதியம் வழங்கப்படலாம் என கூறப்பட்டாலும் இது எல்லா மூத்த குடி குடிமக்களுக்குமா அல்லது குறிப்பிட்ட உடல்நல குறைபாடு உள்ளவர்களுக்கா அல்லது வருமான வரம்பு உள்ளவர்களுக்கா என்பதற்கான விதிமுறைகள் இன்னும் இறுதி செய்யப்படவில்லை. வயது வரம்பு அறுபதாக நிர்ணயிக்கப்படுமா அல்லது அறுபத்தி ஐந்தாக உயர்த்தப்படுமா என்பதும் ஆலோசனையில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஒருவேளை இந்த திட்டம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டால் விண்ணப்பிக்கும் முறை, தகுதிகள் மற்றும் தேவையான ஆவணங்கள் குறித்து விரிவான வழிகாட்டுதல்கள் வெளியிடப்படும். அதற்காக மூத்த குடிமக்கள் வயது சான்று, அடையாள அட்டை, முகவரி சான்று, வருமானச் சான்று மற்றும் வங்கி கணக்கு விவரங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்வது நல்லது. இந்த ஓய்வூதியத்திற்கு வரி விதிக்கப்படுமா என்பது திட்டத்தின் இறுதி வழிகாட்டுதல்களில் தெளிவுபடுத்தப்படும் என்றும், பொதுவாக அரசு ஓய்வூதியங்கள் வரி விதிப்புக்கு உட்படலாம் என்றும் கூறப்படுகிறது. மேலும் ஏற்கனவே மத்திய அல்லது மாநில அரசின் வேறு ஓய்வூதியத்தை பெறுபவர்கள் இந்த திட்டத்தில் சேர முடியுமா என்பது குறித்தும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் விளக்கம் அளிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை எந்த திட்டம் பரிசீலனை நிலையிலே உள்ளதால் மூத்த குடிமக்கள் ஓய்வூதிய திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற பெயரில் சமூக ஊடகங்களில் பரவும் லிங்குகள் அல்லது தகவல்களை நம்பாமல் அரசு வெளியிடும் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை மட்டுமே பொதுமக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது.
மூத்த குடிமக்களுக்கு இந்த திட்டம் கொண்டு வந்திருந்தால் மூத்த குடிமக்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா வந்து இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைக்கு மெடிக்கலில் வந்து நிறையா வந்து ஹாஸ்பிட்டல் செலவு அள செலவு விலை உயர்வு எல்லாமே வந்து அதிகமாக இருக்குது. அதனால இந்த மாதிரி ஒரு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க மூத்தவர்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.